இருக்கிற நாடு பசியை காணாது பசியவே எதிர்கொள்ளாது சந்திக்காது அறியாது நீங்கள் கற்று பட்டு நோய்பட்டு இடத்துல போய் ஒரு நோயாளி இடத்திலே டாக்டர் இடத்திலே போய் ஒரு நோயாளி உட்கார்ந்தால் அவர் கேட்பார் நீங்கள் பால் சாப்பிடுங்கள் என்பார் முட்டை சாப்பிடுங்கள் என்பார் கீரை சாப்பிடுங்கள் என்பார் காய்கறி சேர்த்து கொள்ளுங்க என்பார் அப்படி கூட சொல்ல மாட்டார் நீங்க மில்க் எடுத்துக்கிறீங்க கொஞ்சம் எக் சாப்பிடுங்க வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கிறீங்க கொஞ்சம் கீரை எடுத்துக்கிறீங்க இதெல்லாம் எங்க இருந்து வரும் எங்க இருந்து வரும் டாக்டர் கோட்டுக்குள்ள இருந்து எடுத்து கொடுத்துருவாரு எங்க ஆத்தால பேரு காட்டுல விவசாயம் பார்க்கணும் என் ஆடு மாடு அவனோட சேர்ந்து உழைக்கணும் பால் வரணும்னா யாரும் மேய்க்கணும் இதெல்லாம் புரியாத ஒரு கூட்டத்திடத்திலே பேசி பயன் என்ன இருக்கிறது பயன் என்ன இருக்கிறது அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு நாட்டிலே மருத்துவர்களுக்கு அதிக மதிப்பு இருக்கிறது என்றால் அந்த நாடு நோயுற்ற சமூகமாக நோயுற்ற நாடாக நோயாளிகளை அதிகம் கொண்ட நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று பொருள் ஒரு நாட்டிலே வழக்கறிஞர்களுக்கு காவல்துறைக்கு நீதிபதிக்கு அதிக மதிப்பு இருக்கிறது என்றால் அந்த நாடு